கோயம்புத்தூர் மண்டல மாநாட்டை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். கோயம்புத்தூர் கொடிசியா திறந்தவெளி மைதானத்தில் இன்று தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் பெற்றோர்களை கொண்டாடுவோம் கோயம்புத்தூர், tiruppur, ஈரோடு, நீலகிரி ஆகிய 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய கோயம்புத்தூர் மண்டல மாநாட்டினை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். பள்ளிக்கல்வித்துறை அரசு செயலாளர் குமரகுருபரன், கூடுதல் ஆட்சியர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஸ்வேதா சுமன், பள்ளிக்கல்வி இயக்குநர்கள் அறிவொளி, கண்ணப்பன், நாகராஜா, முருகன், இணை இயக்குநர் குமார், முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி ஆகியோர் உடனிருந்தனர். இதனிடையே தமிழக அரசில் பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு திட்டத்தின் துவக்க விழா kovai காளப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவொளி வரவேற்று பேசினார். கூடுதல் ஆட்சியர் மாவட்ட ஊரக வளர்ச்சி ஸ்வேதா சுகன் முன்னிலை வகித்தார். பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆதார் பதிவு திட்டத்தை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் மற்றும் வருமான வரி சான்றிதழ் போன்றவற்றிற்காக அரசு அலுவலகங்களை தேடி பெற்றோர்கள் செல்வதை தவிர்க்க பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், அவர்களின் பெற்றோருக்கு வருமான சான்றிதழ் ஆகியவை விரைந்து கிடைக்க வழி செய்யும் வகையில் மாணவ மாணவிகள் பயிலும் பள்ளியிலேயே இவை அனைத்தும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வி இயக்குநர் ராமகிருஷ்ணன், தொடக்கப்பள்ளி இயக்குநர் கண்ணப்பன், முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி, மாவட்ட கல்வி அலுவலர் ஜெய்சங்கர், தலைமை ஆசிரியர் மாரிச்செல்வி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
படிக்கின்ற பள்ளியிலேயே ஆதாருக்கான அந்த விண்ணப்பம், அதை விண்ணப்பித்து ஒரு 10 நாட்களில் அதை மாணவ செல்வங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை காளப்பட்டியில் இருக்கின்ற ஒரு மேல்நிலைப் பள்ளியில் நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம். இனி தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் அந்தந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு தேவையான அந்த ஆதார் அட்டைகளை வழங்குவதற்கான அந்த விண்ணப்பங்கள் பெறப்படும். அதற்கென்று தனியாக ஒரு ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அதிகாரிகளிடம் எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வெறும் ஆதார் கார்டுகள் மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு தேவையான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அவங்க பேரண்ட்ஸுக்கான அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, இதையும் பள்ளிக்கூடத்தில் நாம் வழங்க வேண்டும். அவளை அங்கே அங்கே நம்ம அலைக்கழிக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றோம். அதையும் விரைவாக இன்னும் ஒரு மாத காலத்தில் அதற்கான அந்த ஃபெசிலிட்டிஸும் கண்டிப்பாக வழங்கப்படும். இன்றைக்கு நடைபெற்ற இந்த பெற்றோர்களை கொண்டாடும் நிகழ்வு என்பது 4வது மண்டல மாநாடாக இன்றைக்கு நாங்கள் அதை நடத்தியிருக்கின்றோம். இதில் tiruppur, கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடை சார்ந்திருக்கின்ற பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அதிகப்படியாக அதை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மாநாடுகள் என்பது நம்முடைய பெற்றோர்களுக்கு, குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கான அந்த விழிப்புணர்வை, ஏறத்தாழ 57 வகையான திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த திட்டத்தை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களையும் நாங்கள் ஊக்கப்படுத்துகின்ற விதமாக இதை நடத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக நம்முடைய அரசு பள்ளிக்கு நம்முடைய பெற்றோர்கள் சார்பாக பல நன்கொடையாளர்கள் நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். எப்படி நம்முடைய மதுரையில் ஆய் என்கின்ற பூர்ணமாமால் வந்து 10 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான சொத்தை இன்றைக்கு வழங்கியிருக்கின்றார்களோ, இது போன்று தொடர்ந்து மேடையில் ஏறும்போது கூட சொன்னாங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கொடுத்தோம், ஆனால் இன்றைக்கு எங்களை அழைத்து நீங்கள் எங்களை கௌரவப்படுத்துறீங்க, ரொம்ப பெருமையாக இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் சொல்லும் பொழுது நன்கொடையாளராக அவர்களை பார்க்கும்போது நாங்கள் ஊக்கம் பெறுகின்றோம். நாங்கள் அவர்களை பாராட்டுகின்ற பொழுது, நன்றி தெரிவிக்கும் பொழுது அவர்களும் ஊக்கம் பெறுகிறார்கள். இதனை கடந்து இந்த 4 மாவட்டத்திலிருந்து மட்டும் நம்முடைய அரசு பள்ளிகளுக்கென்று 448 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு நன்கொடைகள் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கும் சில பேர் 1 ஏக்கருக்கான அந்த பத்திரத்தெல்லாம் கூட கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவர்களுக்கும் நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த மண்டல மாநாடு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெறவிருக்கின்றது. ஆக தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஊக்கமும், எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அளிக்கின்ற அந்த ஊக்கமும் இந்த மாநாட்டை மிக சிறப்பான முறையில் இதை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் என்கின்ற முறையிலும், இதனுடைய துணைத் தலைவராக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துக்குமார், அதே போன்று சூரியகுமார் அவர்களாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன்.